வணக்கம். Etti Talksல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு அடுத்தடுத்த மெகா ஆப்பு, இதுக்கு கட்சியை கலைச்சிட்டு போலாம் கதறும் கட்சி நிர்வாகிகள். அப்படி என்ன ஆப்புன்னு தானே கேக்குறீங்க. வரிசையாக ஒவ்வொன்னா பார்த்துடலாமா? முதல்ல விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியை பதிவு செய்தார். அப்புறம் அவர் என்ன பண்ணணும்? கட்சிக்கான சின்னத்தை பெற வேண்டும். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் சின்னம் சட்டம் 1965 படி ஒரு 7 சின்னம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். 3 சின்னங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி பதிவு செய்ததோ அந்த கட்சி வரைந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்து இந்த 3 சின்னத்துல எதனா ஒண்ணு எனக்கு கொடுங்க அப்படின்னு கூட கேட்கலாம். மொத்தமாக 10 சின்னங்களை வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க பரிந்துரைத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை பிரதானமாக சுட்டி காட்டி இதை கொடுங்க, இது கிடைக்கலாம் மற்ற எதை வேணாலும் கொடுங்க அப்படின்னு நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு பரிந்துரைத்தோம்னா தேர்தல் ஆணையமானது அதனுடைய நடைமுறையில என்ன மாதிரி சட்டம் இருக்குதோ எல்லாவற்றையும் பயன்படுத்தி கடைசியில நம்ம விஜய்க்கு சின்னம் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் கட்சியை பதிவு செய்த பிறகு சின்னத்துக்கு அப்ளை பண்ணி வச்சிருந்தாரு. விஜய் அவர்கள் என்ன சின்னத்தை கேட்டிருந்தாரோ அந்த சின்னமே விஜய்க்கு கிடைக்கும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சான். ஆனா இப்போ விஜய்க்கு அந்த சின்னம் கிடைக்காது போல் இருக்கிறது. என்ன சின்னம் அப்படின்னு பார்க்கும்போது விசில் சின்னம். இந்த விசில் சின்னம் விஜயுடன் வந்து ஒன்றி இருப்பது போல தவெக நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. ஏன்னா பிகில் படத்துல விஜய் நடிச்சார், சோ சென்டிமெண்டா இது இருக்கும். அது மட்டும் இல்ல, பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா விசில பயன்படுத்துவது ரொம்பவே சுலபம். மக்களுக்கு ஏகப்பட்டவை வாங்கி இல்ல குழந்தைங்களுக்கு ஏகப்பட்டவை வாங்கி விசில நம்ம கொடுத்துடலாம். ரெண்டாவது சுவத்துல எழுதுவதா இருந்தாலும் சரி, ரெண்டாவது பிரச்சார பேனர்ல அடிப்பதா இருந்தாலும் சரி, நச்சுன்னு இருக்கும். அதனால யார் வேண்டுமானால் சுவத்துல எழுதலாம். சோ விசில் என்பது விஜய்க்கு ரொம்பவே பிடிச்சு போன ஒண்ணு. மூன்றாவது, விஜய் அவருடைய ஆஸ்தான ஜோதிடர் வந்து உனக்கு விசில் தான் செட் ஆகும். ஒரு கட்சியுடைய பெயர் எவ்வளவு முக்கியமோ, கட்சிக்கு நிர்வாகிகள் எவ்வளவு முக்கியமோ, கட்சிக்கு தொண்டரும் தலைவனும் எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி சின்னமும் ரொம்ப முக்கியம். அதனால ஜோதிடர்கிட்ட கேட்கும்போது ஏப்பா ஒரு ராசிப்படி விசில் தான் ஏன் முக்கியம் அப்படின்னு விஜய் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. விஜயும் விசிலை தவிர வேற எதுவும் வேணாம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அடித்து சொல்லிட்டு இருக்கின்றார். என்ன வேணாலும் பண்றேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல கிடைக்கும் அப்படின்னு சொன்ன தேர்தல் ஆணையம் இப்ப கைவிரித்திருப்பதாக தெரிகிறது. இப்ப விஜயுடன் வந்து ஜான் ஆரோக்கியசாமி, ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரு தீவிர கிறித்துவ மத பற்றாளர். அவருக்கு இந்து மத பண்டிகைலாம் ரொம்பவே பிடிக்காது. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சிருந்தாருன்னா, நம்மளுக்கு தேர்தலில் நிற்பதற்கான சின்னம் கிடைச்சு போச்சுன்னு வச்சுங்களேன், அத சமத்துவ பொங்கலாக கொண்டாடி அந்த பொங்கல் விழாவில் நம்ம விசில இதுதான் நம்முடைய கட்சியின் சின்னம் என்று அறிவிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நம்ம தொண்டர்கள் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பாங்க. பொங்கல் விழாவில் இந்த சின்னத்தை அறிவிச்சோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக ரசிகர்களை தாண்டி, இளைஞர் பட்டாளத்தை தாண்டி பெண்கள் கிட்டையும் சரி வயதானவர்கிட்டையும் சரி இந்த விசிலானது போய் சேர்ந்துரும். ஏன்னா பொங்கல் திருநாள் இல்லையா, ஊர் முழுக்க பொங்கல் தானே வச்சிருப்பாங்க. அன்னைக்கு வந்து நாம இந்த விசில் சின்னத்தை அறிமுகப்படுத்தலாம், சமத்துவ பொங்கலை வச்சிடலாம் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாருங்க. சின்னத்துக்காக காத்து இருந்தாருங்க. ஆனா என்ன நடந்தது? தேர்தல் ஆணையமானது அந்த சின்னத்தை கொடுக்கல. அதுக்கு அவங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் கட்சியை பதிவு செய்கின்ற போது ஒரு 7 கட்சிகள் புதுசாக விஜய் உடனே வந்து சேர்ந்தே வந்து பாத்தீங்கன்னா பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்ப அந்த 7 கட்சிகளும் விஜய் கேட்ட சின்னத்தை கேட்டிருக்க கூடாது. போட்டி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அந்த சின்னத்தை முடக்கிடுவாங்க. நல்லவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீ எத்துமோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா தேர்தல் ஆணையம் வந்து ஏன் சண்டை போடுறீங்க, குலுக்கல் முறையில யாருக்கு விழுதோ நீங்க எத்துங்கயா அப்படின்னு சொல்லுவாங்க. குலுக்களுக்கும் ஒத்துக்கலன்னு வச்சுங்களேன், நான் தான் ஏன் முதல்ல கேட்டேன், எனக்கு தான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு யாராவது வம்படி பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், போயா முடைக்கிறேன் அப்படின்னு முடக்கிடுவாங்க. இந்த 7 புதிய கட்சிகளும் விஜய் கேட்ட சின்னத்தையே கேட்டிருந்தாங்கன்னா விஜய்க்கு அந்த சின்னம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, புதிய கட்சிகள் மட்டுமே வந்து இந்த சின்னத்தை கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம தமிழக தேர்தல் களத்துல அங்கீகாரம் பெறாத கட்சிகள் நிறைய இருக்குது. பாமக கூட வந்து பாத்தீங்கன்னா அங்கீகாரம் பெறல, ஜான் பாண்டியன் கட்சி கூட அங்கீகாரம் பெறல, ஏசி சண்முகம் கட்சி கூட அங்கீகாரம் பெறல, டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய கட்சி கூட அங்கீகாரம் பெறல, தேமுதிக கூட அங்கீகாரம் பெறல, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் அதுவும் அங்கீகாரம் பெறல. இத்தனை கட்சிகள் மக்கள் முன்பாக மக்களுக்காக பணி செய்திருந்தாலும் அங்கீகாரம் பெறாத கட்சிகளா தான் இருக்குது. ஆனா இவையும் போய் தேர்தல் ஆணையத்துல சாமி இந்த சின்னத்தை கொடு அப்படின்னு கேட்கலாம், இல்ல ஏற்கனவே போட்டியிட்ட சின்னத்தை கூட கேட்கலாம். அதனால தேர்தல் களத்துல தேர்தல் நெருங்குகின்ற போது சின்னத்துக்கு நீயா நானா என்று போட்டி வலுத்து விடும். அப்படிதான் விஜய் அவர்கள் கேட்ட விசில் சின்னமானது கடைசி நேரத்துல கை நழுவி போச்சான். சமத்துவ பொங்கலும் கொண்டாடவில்லையாம். ஆனா கூட இருந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு சந்தோஷம், பொங்கல் விழா கொண்டாடல அது போதுண்டா சாமி, அவரு மகிழ்ச்சி அடைகின்றாராம். இப்போ விசில் சின்னம் எதிர்பார்த்தாங்க, கிடைக்குமோ கிடைக்காதோ, பொங்கல் விழாவை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனா ரெண்டாவது நம்ம விஜய் அவர்கள் கேட்ட சின்னம் ஆட்டோ. நான் ஆட்டோக்காரண்டா ஆட்டோக்காரண்டா அப்படின்னு சொல்லி கூட பாட்டை போட்டு மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னால ஆட்டோ சின்னம் கேட்டாங்க. அதுவும் கிடைப்பது கஷ்டமா இருக்கு. ரெண்டாவது மைக் சின்னம், நம்ம சீமான் அவர்கள் பயன்படுத்தினார்ல அந்த மைக் சின்னம், அதுவும் கிடைக்காது போல இருக்குது. கடைசியில இயர்போன் இருக்குல்ல, அதையும் கேட்டாராம், ஆனா அதுவும் கிடைக்காத போல இருக்குதுங்க. சோ மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை சின்னங்களா கேட்ட பிறகு விஜய்க்கு அதெல்லாம் கிடைக்கவே இல்லையா. சின்னம் கிடைக்காதனால பொங்கலை கேன்சல் பண்ணிட்டாரு. ஆனா பொங்கல் கேன்சல் பண்ண பிறகுதான் விஜய் எடுத்த முடிவு ஒட்டுமொத்த தொண்டரையும் நிர்வாகியும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்குது. இதுக்கு கட்சியை கழிச்சிட்டு போயிட்டு நீ பாட்டு உன் வேலையை பார்க்கலாம்ல, கட்சி ஒண்ணு நடத்திக்கிட்டு தேர்தல் ஆணையத்தில் ஃபைட் பண்ண மாட்டேங்கிற, நீதிமன்றத்தில் ஃபைட் பண்ண மாட்டேங்கிற, தேர்தல் களத்தில் ஃபைட் பண்ண மாட்டேங்கிற, உனக்காக எவன்டா வேலை பார்ப்பான் அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா வேதனை அடைகின்றார்களாம். ஏன் அந்த அளவுக்கு வேதனை அடைகிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சின்னம் கிடைக்கல, பொங்கல் விழா கொண்டாடல, நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு ஃபாரின் போயிட்டாராம். இதுக்கப்புறம் என்னது கட்சி கழிச்சிட்டு போலாம் இல்ல, ஏன் ஃபாரின் போனாரு அப்படின்னு கேட்கும் பொழுது, விஜய வச்சு படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளர் ஃபாரின்ல ஏதோ விழா கொண்டாடுறார் போல இருக்குது, அவங்க குடும்ப விழா. அதுக்காக சார்ட்டர்ட் பிளைட் எடுத்துட்டு போனாரா இல்ல எக்கனாமிக் பிளைட்ல போனாரா என்னோன்னு பிளைட் ஏறி அவரு போய் சேர்ந்துட்டார். இப்போ நிர்வாகிகளும் தொண்டர்களும் குமுறுறாங்க. எதுக்காக? இப்ப விஜய் அவர்கள் ஃபாரின் போயிட்டாரு. அவரு ஃபாரின் போயிருக்கவே கூடாது. ஏன் தெரியுமா? 19ஆம் தேதி வந்து சிபிஐ விசாரணை வருகிறது. அப்போ ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களையும் கூப்பிட்டு ஆலோசனை செய்து 19ஆம் தேதி சிபிஐ ஆனது நம்மளை விசாரணை கூப்பிட்டு இருக்குது, நமக்கு எந்த விதமான சிக்கலும் வரக்கூடாது, என்ன ஐடியா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெற்றிருக்க வேண்டும். ஆனா இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக 19ஆம் தேதி நம்ம விஜய் அவர்களை விசாரிக்கக்கூடிய சிபிஐனுடைய விஷயங்களை ஒட்டுமொத்தமாக கண்காணிப்பதற்கும் விஜய்க்கு என்ன ஆலோசனை வழக்கறிஞர்கள் வழங்குறாங்களோ அதையெல்லாம் தொகுத்து வைத்துக் கொள்வதற்கும் ஒரு குழுவை போட்டார். அந்த குழுவானது வக்கீலுங்கிட்ட ஆலோசனை பண்ணி வக்கீலுங்க வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பரிந்துரை பண்றாங்களோ, விஜய் எப்படியெல்லாம் பதிலளிக்கும்னு சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டு நம்ம விஜய் அவர்கள் வெளிநாட்டுல ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு 18ஆம் தேதி வருவார். அந்த 18ஆம் தேதி வக்கீல்கள் வந்து என்ன ஆலோசனை வழங்கினாங்களோ அதெல்லாம் அந்த குழுவானது விஜய் கிட்ட சொல்லும். இந்த குழு சொல்ற விஷயத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தா விஜய் அவர்கள் மீண்டும் வழக்கறிஞர் அணியை கூப்பிட்டு இதெல்லாம் சந்தேகம் இருக்குது அப்படின்னு தீர்த்துக்கிட்டு 19ஆம் தேதி சிபிஐ விசாரணைக்கு போவாராம். எவ்வளவோ அறிவாளித்தனம் பாத்தியா? அப்ப நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்க? அது மட்டும் இல்ல, ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகவே இல்லை, 20ஆம் தேதி தான் வரப்போகுது. அப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த விசாரணை என்ன ஆக போகுது? நம்முடைய கடைசி படமானது இப்படி ஒட்டுமொத்தமாக தடங்கள்லயே இருக்குது, இந்த படத்தை பிரச்சனை இல்லாம திரைக்கு கொண்டு வரணும், என்ன முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை வெளியே கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் செய்யல. அதையும் விட்டுட்டு ஃபாரின் போயிட்டாரு. கேஸ் பத்தியும் கவலை கிடையாது, சின்னத்தை பத்தியும் கவலை கிடையாது, அதுக்கப்புறம் ஜனநாயகன் படம் வெளியாகல அதை பற்றியும் கவலை கிடையாது, அவர் பாட்டுன்னு போயிட்டாரு. நீங்க ஒரு நல்லா கூர்ந்து கவனிங்களேன், எதுக்காக தொண்டர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கட்சியே கழிச்சிட்டு போலாம் அப்படின்னு ஏன் வருத்தப்படுறாங்கன்றத இந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். எடப்பாடி பழனிசாமி எத்தனை தேர்தலை சந்தித்திருப்பாரு உங்க எல்லாருக்கும் தெரியும். 1974 இருந்து அதிமுக இருக்கின்றார்.
எனக்கு தெரிந்து ஒரு 52 வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அதிமுக தான் இருக்காரு. இத்தனை வருடம் அனுபவம் பெற்றவர் எடப்பாடி பழனிசாமி. விஜய்க்கு வயசே 52 தான். ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் அனுபவமே விஜய்க்கு வயசு தான். ஆனா அப்படி இருந்தாலும் சரி, அவருடைய தேர்தல் வேலைகளை கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன். ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு 24 மணி நேரம் வேலை வாங்கிக்கிட்டே இருப்பார். மக்கள் பிரச்சனைக்காக களத்துல இறங்கி போராட சொல்லுவார் அவங்க கட்சிக்காரங்களை. இன்னொரு பக்கம் தேர்தல் வேலைகளை பார்த்திருப்பார், இன்னொரு பக்கம் கூட்டணிகளை பத்தி பேசி முடித்துக் கொண்டிருப்பார், இன்னொரு பக்கம் டெல்லியிலிருந்து வருகின்ற தலைவர்களை சந்திப்பார், இன்னொரு பக்கம் டெல்லி தலைவருடைய கூட்டங்கள்ல கலந்துக்குவார். மொத்தமாக தேர்தல் நெருக்கம் என்றால் ஒரு நாள் கூட ஓய்வெடுக்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்ப ஸ்டாலின் ஐயா சொல்லாம இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆளும்பாலும் இருக்கும், அதிகாரங்கள் இருக்கும், அதோட பல பரிவாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்யும், ஊடகம் ஒத்து ஊதும். அதனால அவங்க வேலை செய்யறாங்களா இல்லையோ, வேலை செய்யற மாதிரியே காட்டிக்கும் ஊடகம். ஆனா எடப்பாடி பழனிசாமி வேலை செஞ்சாதான் காட்டும் ஊடகம். அதனால இவ்வளோ வேலை தேர்தல் நெருக்கத்துல ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்காம வேலை பார்த்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு பொங்கல் கொண்டாடி இருக்கலாம், ஒட்டுமொத்த இந்துக்களுடைய நம்பிக்கை அவர் பெற்றிருப்பார். மத சார்பற்றவர் என்ற ஒரு அடையாளம் கிடைச்சிருக்கும். கிடைச்சிருக்குமா இல்லைங்களா? சின்னம் கிடைக்குது, கிடைக்காம போகுது. ஆனா எல்லா கட்சி தலைவர்களும் தமிழகத்தில் இருந்து வேலை பார்த்துன்னு இருக்கும்போது சீமான்லாம் பாரு, எப்போதும் பிரஸ் சந்திப்பாரு. அவர் ஜெயிக்கிறாரு தோக்கிறாரு அப்பாற்பட்ட விஷயம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவல நிலைகளை வந்து எடுத்து காட்டுவார். அது தன்னுடைய பாதுகாப்பு விஷயங்களா இருக்கலாம் சீமானை பொறுத்த வரைக்கும், இல்ல உண்மையாகவே மக்கள் பிரச்சனை பேசுற விஷயமா இருக்கலாம். ஆனா தினந்தோறும் பத்திரிகையாளர் சந்திப்பார், எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிப்பார். சோ அந்த ஆள் தூங்கவே மாட்டான். தேர்தல் வரைக்கும் நம்ம சென்னையிலயோ இல்ல தமிழ்நாடு முழுக்க வந்து சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா இப்படி ஒவ்வொரு தலைவரும் களத்துல நிற்கும் போது அடப்போடா நான் பாரின் போறேன்டா அப்படின்னு போனா தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? மற்ற கட்சியை விட விஜய்க்கு எவ்வளோ நெருக்கடி இருக்குது. கூட்டணிக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று பல கட்சிகள் முயற்சி எடுக்கின்றன. அதே மாதிரி விஜய் வந்து பாத்தீங்கன்னா சில கட்சிகளை தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிவிட்டு அவர் முயற்சி பண்ணணும். ஆனா விஜய் அவர்கள் என்ன பண்ணார் தெரியுமா? இவர் பாரின் போயிட்டாரு. ஆனா அங்கிருந்து ஒரு கட்டளை போடுறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளும் மாவட்டம் தோறுமோ ஊர் தோறுமோ வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நெருக்கத்துல பொதுக்கூட்டங்களை போட்டுக்கிட்டே இருக்காங்க, மாநாடு நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க, மக்கள் பிரச்சனைக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நாம் மட்டும் சும்மா இருக்க முடியுமா? நாம எங்க கோபிசெட்டிப்பாளையமோ இல்ல ஈரோட்லயோ மக்கள் சந்திப்பை நிகழ்த்தினார் நம்ம செங்கோட்டையனுடைய ஆர்கனைஸ் மூலமாக. அதற்கு பிறகு விஜய் அவர்கள் வெளியே வரல. சோ இப்ப தேர்தல் நெருக்கம் வந்தாச்சு. அப்போ களத்திலே இல்லாத விஜய்க்கு எவன் ஓட்டு போடுவான்? அதனால என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10 பேரை நியமிச்சிட்டார். அந்த 10 பேரும் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் இருக்கிற எல்லா நகரங்களிலும் பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், மாநாடு நடத்தினா நடத்திங்கோ, இல்ல ஆர்ப்பாட்டம் பண்றதால பண்ணிக்கோங்கோ, இல்ல கட்சியை ஒருங்கிணைக்கின்ற வேலையை பார்க்கறதா பாருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 பேரை நியமிச்சுட்டு, நீங்க பாத்துங்கய்யா இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம், நான் வெளிநாடு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிட்டார். அப்புறம் விஜயை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் வந்து கட்சியில இணைக்கின்ற தருணத்துல செங்கோட்டையன் போன்ற இன்னும் சில பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவங்க கிட்ட வந்து நம்மளுக்கு வேட்பாளர் பற்றாக்குறை இருக்குது, முதல்ல 234 தொகுதிக்கும் ரெண்டு ரெண்டு பேர் வேட்பாளர் பட்டியலில் இணைச்சு எனக்கு கிட்டத்தட்ட 478 பேர் என்னன்னு நினைக்கிறேன் வேட்பாளர் பட்டியல் வேணும் அப்படின்னு விஜய் சொன்னார். உடனடியாக ஒரு தொகுதிக்கு 2 பேருன்னு சொல்லிவிட்டு வேட்பாளரை செங்கோட்டையன் போன்றவங்களாம் தேர்ந்தெடுத்து அந்தந்த ஊர்ல யார் வேட்பாளராக நிக்க போறாங்களோ அவங்களுடைய செல்வாக்கு என்ன, பணபலம் என்ன, படைபலம் என்ன, எல்லா சம்பத்துகளையும் தொகுத்து விஜய் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒரு தொகுதிக்கு 2 பேர்னு சொல்லிவிட்டு. பிறகு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தான் விஜய் கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்களே, ஆதவ் அர்ஜுனா போன்றவங்க எல்லாம். அவங்கெல்லாம் பார்த்துட்டு இவங்கெல்லாம் சோபிக்கவே மாட்டாங்க, இவங்கெல்லாம் அதிமுக திமுக எதிராக எப்படி நிற்பாங்க, செங்கோட்டையன் மூத்தவர்னு சொன்னாங்க, அந்த ஆளு பாத்தியா, அந்த ஆளுக்கு இருக்கின்ற அனுபவம் போல அந்த ஆளுக்கு இருக்கின்ற செல்வாக்கு போல ஆட்களை தேர்ந்தெடுறானா, இந்த ஆளுக்கு எவன் பயப்படானோ அவனை தேர்ந்தெடுத்து கொடுத்துக்கிறான், இவன்லாம் வேலைக்கு ஆகுமா அப்படின்னு ஏற்கனவே ஒரு தொகுதிக்கு 2 பேர் வேட்பாளரை தேர்ந்தெடுத்து வச்சுதான் விஜய் அவர்களை கிராஸ் பண்ணிட்டு, சாமி அதெல்லாம் வேணாம், நான் சொல்றேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியில இருந்தும் நீங்க போட்டி போடுவதா இருந்தா தவெக சார்புல உங்களுடைய தகுதி என்ன, கட்சிக்காக என்ன போராட்டம் பண்ணியிருக்கீங்க, அது மட்டும் இல்ல அதிமுக திமுக எதிர்க்கக்கூடிய அளவுக்கு பலம் என்ன, இப்படி எல்லா விஷயங்களையும் தொகுத்து நீங்க இமெயில எனக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க, நான் இமெயில பாத்துக்கிறேன். இது என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு விருப்ப மனுவை வழங்கி, ஏன்னா விருப்ப மனு என்கின்ற போது ஒரு 1000மோ 2000மோ கட்டுகின்ற போதுதான் அந்த வேட்பாளருக்கு ஒரு பயம் வரும். டேய் நம்ம பணத்தை கொடுத்து விருப்ப மனு வாங்கியிருக்கேன்டா, அதனால நம்ம என்ன பண்ணணும், உழைக்கணும்டோ, அப்பதானே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும், உழைச்சா தானே வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்ப மனுவை காசு கொடுத்து வாங்கினா தான் அவன் கட்சிக்காகவோ இல்லை அவனுக்காக உழைக்கின்ற எண்ணம் வரும். ஆனா நீ இமெயில் அனுப்புடா, நான் பாத்துக்கிறேன், ஒவ்வொரு தொகுதிக்கும் எத்தனை பேர் போட்டியிட விரும்புறீங்களோ உங்க தகுதியை குறிப்பிட்டு கட்சிக்காக எப்படி உழைச்சிருக்கீங்க, மக்கள் மன்றங்கள்ல இருந்து எப்படி உழைச்சிருக்கீங்க, எல்லாவற்றையும் பட்டியலிட்டு இமெயில் அனுப்புடா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்கள் எல்லாவற்றையும் யார் யாருக்கு பிரிச்சு கொடுக்க முடியுமோ அவங்களாம் பிரிச்சு கொடுத்துவிட்டு தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய தலைவன் எங்க போயிட்டான், ஃபாரின் போயிட்டான். பல சிக்கல்கள் குறுகிய காலத்துல விஜயுடைய கழுத்தை நெரிக்க காத்திருக்கிறது. சின்னம் கிடைக்காது போல் இருக்குது, கூட்டணிக்கு நெருக்கடி வருது, படம் ரிலீஸ் ஆகாது போல் இருக்கிறது, கட்சி பதிவு செய்ததோடு அப்படியே இருக்கிறது. இன்னொரு விஷயம் ஒன் இந்தியாவில் வந்திருக்குது, மாவட்ட நிர்வாகிகளை போட்ட அவங்க அந்த மாவட்ட நிர்வாகிகளை பல்வேறுபட்ட பொறுப்புகள் இருக்கு, அந்த பொறுப்புகளுக்கு ஆளே போடல. இன்னும் ஒன்றிய பொறுப்பை தமிழகம் முழுவதும் இன்னும் போடவே இல்லை. அது இல்லாம கீழ்மட்ட இடத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை இன்னும் போடவே இல்லை. தேர்தல் நெருக்கத்துல எந்த நிர்வாகியும் நியமிக்காம அவர் பாட்டுன்னு சைன்னு ஃபாரின் போயிட்டா நிர்வாகி என்ன நினைப்பாங்க? இத்தனை பிரச்சனை இருக்குது, எதுக்கு கட்சி கழிச்சிட்டு போயிட்டே இரு. கட்சியை உட்காந்து பார்க்க மாட்டேன், கட்சி பொதுக்கூட்டமா இருந்தா ஒரு அரை மணி நேரம் கூட பேச மாட்டேன். நீ வருவ, ஏறுவ, 10 நிமிஷம் பேசுவ, அதுக்கு மேலே கேரவான்ல போய் உட்காந்துக்குவ, நேரா வீட்டுக்கு போய் சேருவ. இந்த மாதிரி சொகுசு அரசியல் செஞ்சா வேலைக்கு ஆகாது, கட்சி கழிச்சிட்டு போயிட்டே இரு அப்படின்னு நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆதங்கப்படுகின்றார்களாம். நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லாம் அடுத்தவன் பார்த்துக்க போறான், பணம் கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறார் போல இருக்கிறது. சரி, கேட்ட சின்னம் அவருக்கு கிடைக்குமா? இல்ல அரசியல் தலையீடு மூலமாக அவருக்கு கிடைக்காதா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.